ஆக்ட்ரஸ் கஸ்தூரி அவர்கள் தளபதி விஜயோடைய ஆடியோ லான்ச்சை பற்றிலாம் வந்து இப்போ பேசியிருக்காங்க. தளபதி விஜயை பற்றியும் பேசியிருக்காங்க. அதாவது ஆடியோ லான்ச்சில் வந்துட்டு சும்மா அந்த ஒரு குட்டி குட்டி வீடியோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வரும் இல்லையா, அவர் பாடுறது, அவர் ஆடுறது, அவர் பேசுகிறதுன்னு சும்மா பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. இதுதான் ஒரு ஆடியோ லான்ச்னால் வந்து அதில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். அது தளபதி Vijay வந்து சூப்பராக பண்ணுவார், பர்ஃபெக்டாக பண்ணுவார், அவரை அடிச்சிக்க முடியாது. ஸோ இதுதான் அவருடைய கடைசி படம்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. தளபதி Vijay வந்து நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணணும், அதுதான் எனக்கும் ஆசையாக இருக்குது. ஏன்னா அவர் சூப்பரான ஒரு பெர்ஃபார்மர் அவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அரசியல் பற்றி வந்து சொல்லக்குள்ள நடிகர் Vijay அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வர்றதை பற்றி நாங்கள் வந்து வரவேற்கிறோம். ஏமாற்றம் தராமல் நல்ல மாற்றம் தந்தால் இன்னமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.